வணக்கம் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் சணலுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை குவிண்டாலுக்கு முன்னூற்று பதினைந்து ரூபாய் அதிகரிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இந்த முடிவு விவசாயிகளின் வருவாயை மேலும் அதிகரிக்க உதவிடும் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளாா் வணிகர்கள் நலனுக்கு தமது அரசு எப்போதும் துணை நிற்கும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் மதுரை அருகே டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான ஒப்பந்தத்தை ரத்து செய்வதற்கான அறிவிப்பு வெளியிடப்படும் என்று மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி உறுதியளித்திருப்பதாக பிஜேபி மாநிலத் தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார் நெதர்லாந்து சர்வதேச செஸ் போட்டியின் நான்காவது சுற்று முடிவில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா முதலிடத்தில் நீடிக்கிறார் சணலுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை குவிண்டாலுக்கு முன்னூற்று பதினைந்து ரூபாய் அதிகரிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இன்று புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்த மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் இதன்படி நடப்பு நிதியாண்டில் சணலுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை ஐந்தாயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கூறினார் உற்பத்திக்கான விட அறுபத்தாறு புள்ளி எட்டு சதவீதம் கூடுதலாக வருவாய் கிடைப்பதற்கு இது உதவிடும் என்றும் அவர் தெரிவித்தார் இதன் மூலம் சணல் உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள வடகிழக்கு மாநிலங்களைச் சேர்ந்த நாற்பது லட்சம் குடும்பங்கள் பயனடையும் என்றும் அவர் கூறினார் கடந்த பத்து ஆண்டுகளில் சணலுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை இரண்டு புள்ளி மூன்று ஐந்து மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார் தேசிய சுகாதார இயக்கத்தின் சாதனைகளுக்கும் இக்கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக திரு பியூஷ் கோயல் தெரிவித்தாா் சணலுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை உயர்த்தி மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது விவசாயிகளின் வருவாயை மேலும் அதிகரிக்க உதவிடும் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் விவசாயிகளுக்கான வருவாய் நிலைத்தன்மைக்கும் இந்த முடிவு உதவிடும் என்று குறிப்பிட்டுள்ளாா் வணிகர்கள் நலனுக்கு தமது அரசு எப்போதும் துணை நிற்கும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார் இன்று மதுரையில் தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்கத்தின் நூறாவது ஆண்டு நிறைவு விழாவில் கலந்து கொண்டு அவர் பேசினார் நீங்க ஆட்சி வரக்கூடிய பணிகள் எல்லாம் பாராட்டுக்குரியது ஐயாயிரத்தி ஐநூறு உறுப்பினர்கள் இருநூத்தி ஐம்பது இணைப்பு சங்கங்கள்னு இந்தியாவில பெரிய வணிக சேமிப்பா இருக்கிற நீங்க வணிக நலனுக்காகவும் சமுதாய நலனுக்காகவும் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறீங்க சமச்சீரான எல்லாருக்கும் எல்லாம் என்ற அடிப்படையிலான நம்ம அரசோட பயணத்துல வணிக பெருமக்களான உங்களோட ஆதரவு மிக மிக முக்கியம் எங்க முயற்சிகளுக்கு எப்பவும் நீங்க துணையா இருப்பீங்க இந்த நம்பிக்கை எனக்கு நிரம்பு இருக்கு அதே போல உங்களுடைய வளர்ச்சிக்கும் நம்ம அரசு எப்பவும் துணையா இருக்கும்னு நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் வணிகர்களின் கோரிக்கைகள் குறித்து பரிசீலிக்கப்பட்டு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் திரு மு க ஸ்டாலின் கூறினார் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதித்திட்ட பயனாளிகளுக்கு கடந்த இரண்டு மாதங்களாக திமுக அரசு ஊதியம் வழங்காமல் இருப்பது கண்டிக்கத்தக்கது என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார் இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த திட்டத்தின் கீழ் இந்த மாதத்தில் புதிய வேலைவாய்ப்புகள் வழங்கப்படவில்லை என்றும் செய்திகள் வெளியாவதாக குறிப்பிட்டுள்ளார் இந்த திட்ட பயனாளிகளுக்கான நிலுவை சம்பளத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளாா் சென்னைக்கான புதிய விமான நிலையத்தை திருப்போரூரில் அமைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார் இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இப்பகுதியில் புதிய விமான நிலையம் அமைக்கப்பட்டால் தற்போதுள்ள விமான நிலையத்தையும் இப்பகுதியையும் மெட்ரோ ரயில் மூலம் எளிதாக இணைக்க முடியும் என்று கூறியுள்ளார் இதனை பாமக தொடர்ந்து வலியுறுத்தி வருவதையும் அவர் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார் விமான நிலையம் அமைக்க பரந்தூர் தேர்வு செய்யப்பட்டதை சாதனையாக கொண்டாடிய திமுக அரசு தற்போது மக்களின் எதிர்ப்பு காரணமாக முந்தைய அரசு மீது பழி போட முயல்வதாகவும் இது கண்டிக்கத்தக்கது என்றும் திரு அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார் நீங்கள் மாநில மூன்றாம் முறை மோடி அரசின் தொடரும் சாதனைகள் மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது குழு தேசிய மஞ்சள் வாரியம் உருவாக்கம் ஊரக பகுதிகளில் வசிக்கும் அறுபத்தைந்து லட்சம் பேருக்கு சொத்துரிமைக்கான அட்டை விநியோகம் விவசாயிகளுக்கான பயிர் காப்பீடு மற்றும் உரமானிய திட்டம் நீட்டிப்பு வளர்ச்சி அடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நல திட்டங்கள் மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி அருகே டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான ஒப்பந்தத்தை ரத்து செய்வதற்கான அறிவிப்பு வெளியிடப்படும் என்று மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி உறுதியளித்திருப்பதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர் இது தொடர்பாக மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயிகள் குழுவினருடன் திரு கிஷன் ரெட்டியை சந்தித்து பேசியதாக குறிப்பிட்டுள்ளார் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான ஒப்பந்தத்தை ரத்து செய்வது உள்ளிட்ட விவசாயிகளின் கோரிக்கைகளை அமைச்சர் பொறுமையாக கேட்டுக் அவர் கூறினார் விவசாயிகள் நலனுக்காக பிரதமர் திரு மோடி எப்போதும் துணை நிற்பார் என்று திரு கிஷன் ரெட்டி கூறியதாகவும் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார் தேசிய கலை மற்றும் கலாச்சார அறக்கட்டளை சார்பில் உள்ளூர் சிறப்புகள் குறித்த ஓவியப் போட்டி சேலத்தில் நடைபெற்றது இதில் மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் இந்திய தேசிய கலை மற்றும் கலாச்சார அறக்கட்டளை சார்பில் தேசிய அளவிலான ஓவியப் போட்டி சேலத்தில் நடைபெற்றது சேலம் மண்டலத்தில் கலை மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் மற்றும் திருவிழாக்களை ஆவணப்படுத்தும் விதமாக நடைபெற்ற இந்த ஓவியப் போட்டியில் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர் உள்ளூரின் சிறப்புகளை இளைய தலைமுறையினர் தெரிந்து கொள்ளும் அதன் தொன்மை அடுத்த கட்டத்திற்கும் எடுத்துச் செல்லப்படும் என்பது மறுக்க முடியாத உண்மையாகும் சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார் போன்ற போட்டிகள் ஓவியம் வரைவதற்கான ஆர்வத்தை மேம்படுத்தியிருப்பதாக இதில் பங்கேற்ற மாணவர்கள் தெரிவித்தனர். காளிப்பட்டி கந்தசாமி கோயில் திருவிழா பற்றி நான் உறைஞ்சிருக்கேன் இது மூலயமா நான் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டேன் இங்கே வந்தது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது இது மூலயமா நான் வந்து நிறைய ஹெரிட்டேஜ் வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன் அதில் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு ஒன் ஆஃப் தி பெஸ்ட் ஹெரிட்டேஜ்னா நான் கோட்டமாரியம்மன் ஹெரிட்டேஜ் சொல்கிறேன் அந்த ஹெரிட்டேஜ் வந்து தௌசண்ட் இயர்ஸ் ஓல்டு ஹெரிட்டேஜ் அதை நான் வந்து டிராயிங்காக பண்ணியிருக்கிறேன் இந்த காம்பட்டேஷனில் காம்படிஷன் மூலயமா நிறையா பேருக்கு நான் நிறையா கிரியேட் ஆகும் இது மூலியமாக நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா ஹெரிட்டேஜை பற்றி கற்றுக்கலாம் ஈரோடு மாவட்டம் தாளவாடி மலைப்பகுதியில் காட்டு யானைகள் கூட்டம் கூட்டமாக உலா வருகின்றன இதன் காரணமாக பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் அச்சமடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் ஈரோடு மாவட்டம் தாளவாடி மலைப்பகுதியில் உள்ள மல்லன்குழி ஊராட்சிக்கு உட்பட்ட அருள்வாடி மற்றும் குருபரண்டி கிராமங்களில் தமிழக கர்நாடக எல்லையில் அமைந்துள்ளன இப்பகுதி இரு மாநில எல்லையில் உள்ள சத்தியமங்கலம் புலியல் காப்பகம் மற்றும் கர்நாடக வனப்பகுதியையொட்டி அமைந்துள்ளது கர்நாடக வனத்துறையினர் அப்பகுதியிலிருந்து இருபதுக்கும் மேற்பட்ட காட்டு யானைகளை தமிழக பகுதிக்கு விரட்டுவதால் காட்டு யானைகள் இப்பகுதிக்கு வருவதாக இப்பகுதி விவசாயிகள் கூறுகின்றனர் பகல் நேரங்களில் தரிசு நிலங்களில் முகாமூட்டுள்ள காட்டு யானைகளால் விவசாயிகள் தங்களது தோட்டத்தில் பகலில் விவசாயப் பணிகளை மேற்கொள்ள அஞ்சுகின்றனர் மேலும் ஆடு மாடு உள்ளிட்ட கால்நடைகளை மேய்க்கும் தொழிலுக்கு யானைக்கு அஞ்சி கால்நடைகளை அப்பகுதிக்கு மேய்ச்சலுக்காக அழைத்துச் செல்வதை தவிர்த்து வருகின்றனர் எனவே யானைகளை மீண்டும் இப்பகுதிக்கு வராத வண்ணம் அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர் ஈரோட்டிலிருந்து பி சி மூர்த்தி மாவட்ட செய்திகள் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் ஏற்பட்டுள்ள கடல் அரிப்பு குறித்து தேசிய கடல்சார் ஆராய்ச்சி மைய குழுவினர் இன்று ஆய்வு செய்தனர் கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை வட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் மக்களை தேடி மருத்துவம் திட்டம் குறித்து ஆட்சியர் திருமதி அழகுமீனா இன்று ஆய்வு செய்தார் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மகளிர் குழுக்களுக்கான நுகர்வோர் பாதுகாப்புச் சட்டம் குறித்த விழிப்புணர்வு பயிற்சி முகாம் இன்று நடைபெற்றது சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே ஆணை மடுகு நீர்த்தேக்கத்திலிருந்து மதகு தானாக மேலே ஏறி தண்ணீர் வெளியேறியதால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது காஞ்சிபுரம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தையொட்டி இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது விளையாட்டுச் செய்திகள் நெதர்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச செஸ் போட்டியின் நான்காவது சுற்று முடிவில் இந்தியாவின் பிரக்யானந்தா முதலிடத்தில் நீடிக்கிறார் நான்காவது சுற்றில் அவர் லியோன் மெண்டோன்காவை வென்றார் இதன் மூலம் மூன்றரை புள்ளிகளுடன் அவர் முதலிடத்தில் நீடிக்கிறார் பெங்களூருவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஷஹா யாமலப்பள்ளி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் மூன்று மூன்று ஆறு ஆறு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இங்கிலாந்தின் யூரிகோ லில்லியை வென்றார் இந்தியா இங்கிலாந்து இடையேயான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியினும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது கொல்கத்தாவில் நடைபெறவுள்ள இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது பேட்மிண்டன் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலின் ஜூனியர் பிரிவில் இந்தியாவின் பக்ரவ்ராம் அக்ரீலா விஸ்வா தேஜ் கோபுரு இணை முதலிடத்தை பிடித்தது மீண்டும் தலைப்புச் செய்திகள் சணலுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை குவிண்டாலுக்கு முன்னூற்று பதினைந்து ரூபாய் அதிகரிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இந்த முடிவு விவசாயிகளின் வருவாயை மேலும் அதிகரிக்க உதவிடும் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார் வணிகர்கள் நலனுக்கு தமது அரசு எப்போதும் துணை நிற்கும் என்று முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் மதுரை அருகே டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான ஒப்பந்தத்தை ரத்து செய்வதற்கான அறிவிப்பு வெளியிடப்படும் என்று மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி உறுதியளித்திருப்பதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார் நெதர்லாந்து சர்வதேச செஸ் போட்டியின் நான்காவது சுற்று முடிவில் இந்தியாவின் பிரக்னானந்தா முதலிடத்தில் நீடிக்கிறார் இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது மது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் என் சென்னை என்ற யூ டியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்